தேவனுக்கே புகழ். உங்களுக்கு ஆசீர்வதிக்கப்பட்ட நாள். பாஸ்டர் ஜார்ஜ் வர்கீஸ் உங்களுடன் பேச மகிழ்ச்சி. ஒன்று யோவான் நான்கு நான்கிலிருந்து வாசிக்கிறேன். பிள்ளைகளே, நீங்கள் தேவனால் உண்டானவர்கள். உங்களில் இருப்பவர் உலகத்தில் இருப்பவரை விட பெரியவர். நீங்கள் யார் என்பதற்கான சக்தி வாய்ந்த வெளிப்பாடு. ஆமேன். இந்த உலகில் வாழ்க்கையின் சவால்களை நாம் சந்திக்கிறோம். தேவ பிள்ளையாக, கிறிஸ்துவின் விசுவாசியாக உங்களுக்கு வெற்றி உண்டு. நீங்கள் உலகத்தை ஜெயித்துள்ளீர்கள். அது எப்படி சாத்தியம்? நீங்கள் கேட்கலாம். நண்பர்களே, தேவன் உங்களில் வாழ்ந்தால் நீங்கள் உலகத்தை ஜெயித்துள்ளீர்கள். அது எப்படி நடக்கிறது? இயேசுவையும் தேவனையும் நம்பும்போது உள்மனம் பலப்படும். தேவன் உங்களுக்குள் பரிசுத்த ஆவியின் வல்லமையை தருவார். இயல்பு வாழ்வில் நடக்கும் பொழுதும் தேவனின் இடத்திலிருந்து செயல்படுவீர்கள். அன்பாலும் தேவ ஆராதனையாலும் நீங்கள் செயல்படும் பொழுது உலகத்தை ஜெயிக்க தேவன் உங்களை வல்லமையாக்குவார். ஆமென். நண்பர்களே, பல நேரங்களில் நாம் தோற்று போனதாக உணர்கிறோம். பல சமயங்களில் நாம் பாதிக்கப்பட்டவர் போல உணர்கிறோம். இதை பாதிக்கப்பட்ட மனநிலை என்று சொல்கிறோம். நண்பர்களே, இன்று உங்கள் நிலையை அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் சாதாரண மனிதர் அல்ல. ஆமேன். நீங்கள் உலகத்தை ஜெயித்து விட்டீர்கள். இயேசுவின் நாமத்தையும் உங்கள் வாழ்வில் தேவனின் உண்மையையும் நம்பினால் ஒன்றாக ஜெபிப்போம். பிதாவே, இந்த அருமையான வெளிப்பாட்டிற்காக நன்றி. கிறிஸ்து நம்மில் வாழ்ந்தால் நாம் உலகத்தை ஜெயித்தோம். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவருக்காகவும் ஜெபிக்கிறேன். அவர்கள் வாழ்வில் தேவனின் உண்மையை உணர்ந்து சவால்களை எதிர்கொள்ள வல்லமை பெற உதவும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஆமென். தேவன் ஆசீர்வதிப்பாராக.